அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் தனது நீச்ச கிரகமான மீனராசியை விட்டு மேஷ ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறாரு செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசத்தில் சஞ்சரிக்க கூடிய இக்காலகட்டங்களில் எதிர்பாராத ராஜயோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க இந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குதுங்க இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது போது மேஷத்தில் சூரியன் புதன் சுக்ரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க ரிஷபராசியில் குரு பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் கன்னியில் கேதுவும் ரிஷபத்தில் குரு பகவானும் கன்னி கும்பத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அவ கிரகங்களில் செவ்வாய்க்கு அடுத்தபடியாக வருபவர் புதன் பகவான் மனிதனாக பிறந்து மனோதிடம் மற்றும் உடல் வலிமையுடன் இருப்பது மட்டும் போதாது மனிதர்களுக்கு வரமாக இருக்கும் இவற்றை அவர்கள் பயன்படுத்தி தன் இனத்தின் முன்னேற்றத்திற்கும் மற்ற இனத்தின் அழிவில் இருந்து அவைகளை காப்பாற்ற வேண்டும் அதற்கு அவர்கள் மதிநுட்பத்துடன் செயல்பட வேண்டும் மதிநுட்பம் பெருக வேண்டுமாயின் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற வேண்டும் சில கலைகளை குருவில்லாமலும் பல கலைகளை குருவிடமும் இருந்து மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும் எந்த குருவினுடைய உதவி இல்லாமலும் இறைவனின் அருளால் பல கலைகளை கற்று இன்று கலைக்கு அதிபதியாக உள்ள புதன் பகவானை பற்றி காண்போம் புதனுக்குரிய மலர் வெண்காந்தல் புதனுக்குரிய நிறம் பச்சை புதனுக்குரிய உலோகம் பித்தளை புதனின் நவரத்தினம் மரகத பச்சை புதனின் வடிவம் அம்புக்குறி வடிவம் புதனின் வாகனம் குதிரை புதனின் ஆதிக்க எண் ஐந்து புதன் சுய ஒளி அற்றவர் பச்சை நிறம் கொண்டவர் புதன் மதிநுட்பத்திற்கு காரணமாவார் உறவு முறைகளில் தாய்மாமன் மற்றும் பங்காளிகள் உறவுகளை குறிப்பவர் புதன் புதனின் தோற்றம் பற்றிய முன் கதை சுருக்கத்தை ஏற்கனவே சந்திரன் வாழ்க்கையில் நாம் அறிவோம் சந்திரனுக்கு தாராதேவிக்கும் பிறந்தவர் புதன் குருவினுடைய மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைத்தார் சந்திரனும் அக்குழந்தையை தன் இருபத்தி ஏழு மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோகிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாப்தியாகும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திரன் மோட்சமும் அடைந்தார் ரோகிணி கார்த்திகை இருவரும் புதனை அன்புடன் வளர்க்க ரோஹிணியிடம் மட்டும் புதன் அதிக அன்பு கொண்டார் காலங்கள் கடந்து ஓடின குழந்தையாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபரானார் வாலிப வாலிபர் பருவத்தை அடைந்த புதன் தன் பிறப்பை பற்றி அறிந்ததும் தந்தையை வெறுத்தார் தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார் இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்த அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தார் குரு இல்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தார் காரணம் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவின் மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை வெறுத்தார் குரு இல்லாமல் சில கலைகளை கற்றவுடன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தார் பல கலைகளை குருவினுடைய உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டுமென எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார் பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதனின் தவத்தை கண்டு நாராயணன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பாவித்தார் இமயமலை அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால் குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்று தேர்ந்தார் கலைகளால் பல உயர் உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வரவேண்டிய அனைத்து அரச பதவிகளையும் துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார் புதன் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனின் அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார் புதன் சகல கலைகளையும் கற்று அழகிய உருவமை உருவ அமைப்பை கொண்ட புதன் கண்ட தேவமாந்தர் ஒருவர் அவரிடம் தன் மனதை கொடுத்து தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினான் தன் பிறப்பினால் ஏற்பட்ட அவமானங்களை இனி எந்த ஒரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவமாதர் எவ்வளவு வற்புறுத்தியும் மனம் இறங்காமல் இருந்தார் புதன் வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மாது புதனை இனி அழியாக போகும்படி சாபமிட்டார் எந்த தவறும் செய்யாத தவறு நடந்துவிடக் கூடாது என எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என எண்ணி வருந்திய புதன் நாராயணனை சந்தித்து முறையிட எண்ணினார் நாராயணனை கண்ட புதன் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார் தேவ மாந்தர் விட்ட சாபத்தில் இருந்து நிவர்த்தியாகும் பரிகாரத்தை கேட்டார் புதன் நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்து பின் புதனுக்கு உதவினால் எந்த சிறப்பும் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் புதனை சிவனிடம் சரணடைய சொன்னார் ஏனெனில் புதன் நாராயணன் அம்சம் தன் அம்சத்திற்கு தானே உதவுவது சிறப்பல்ல என எண்ணினார் நாராயணன் கூறிய அறிவுரையின்படி புதன் சிவபெருமானை காண விரைந்தார் சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டார் சிவபெருமான் புதன் விஷ்ணுவினுடைய அம்சம் என்பதையும் புதனின் பிறப்பின் அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோசனம் வழங்கினார் சோழ நாட்டில் உள்ள திருவெண்காடு ஸ்தலத்தில் உள்ள மூன்று குளத்தில் நீராடி அங்கு வீற்றிருக்கும் தன்னையும் தேவியையும் பூஜை செய்து வந்தால் சாப விமோச்சனம் பெறுவாய் என்று அருள் புரிந்தார் சிவபெருமானின் அறிவுரை படி புதனும் திருவெண்காடு சென்று அம்மையையும் அப்பனையும் வணங்கி சாப விமோசனம் பெற்றார் இதனால் புதன் அலி எனும் சாபம் நீங்கி தன் சுய ரூபத்தை பெற்றார் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது சித்திரை அதாவது மே மாதம் ஆறாம் தேதி மேசராசிக்கு புதன் செல்கிறாருங்க உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டுக்கு அதிபதியான புதன் அப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்தது மகிழ்ச்சி காண இருக்கீங்க கூடுதல் வருமானம் குடும்பத்திற்கு வந்து சேர இருக்குதுங்க பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெற இருக்குதுங்க அது மட்டும் ஆதித்ய யோகம் இருப்பதால் அரசாங்க வேலைக்காக எடுத்த முயற்சி பலன் தரும் விதமா அமைய இருக்குது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பிறருக்கு பொறுப்பு சொல்வதால் பிரச்சனைகள் வரலாங்க அதனால் உங்களுடைய வேலையை நீங்களே செய்து முடிப்பது நல்லது வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய முதலீடுகள் கிடைக்கும் கிடைக்க இருக்குதுங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வும் சலுகைகளும் வந்து சேர இருக்குதுங்க துலாம் ராசி சேர்ந்த கலைஞர்களுக்கு கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்குது மாணவ மாணவிகளுக்கு நட்பால் நன்மை உண்டுங்க பெண்களால் சிக்கனத்தை கையாள வேண்டிய நேரம் இதுவா அமைஞ்சிருக்குதுங்க குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க துலாம் ராசினியர்களை பொறுத்தவரை புதன் பெயர்ச்சினைகளுக்கு தருணங்கள்ல பாக்கியாதிபதி புதன் மேசராசியில் சஞ்சரிப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க லாபாதிபதி சூரியன் இணைந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும் ஆரோக்கியம் அதிகரிக்குங்க உங்களுடைய முயற்சிகள் வெற்றி கிடைக்க இருக்குது பயணங்கள் நல்ல பலன் தருங்க வெளிநாட்டு வேலைக்கு அழைப்புகள் வருங்க குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய தருணமா அமைஞ்சிருக்குது உயரதிகாரிகள் உங்களுடைய திறமையை பாராட்டுவாங்க நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்க இருக்குதுங்க ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால் சில எதிர்பாராத நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு புதிய திட்டங்களை முயற்சித்து வெற்றி காண இருக்கீங்க வேலை இல்லாதவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது செவ்வாய் சனி இணைந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகள் பற்றிய கவலை அதிகரிக்குங்க வழக்குகள் இழுத்தடித்து சோர்வை தருங்க உடன்பிறப்புகள் சிரமங்கள் ஒண்ணுங்க சொத்துக்களில் வராத வில்லங்கங்கள் வரலாங்க கவனம் தேவைங்க தந்தையோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம் பெண்களால் சிலருக்கு அவ பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் கிரக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்